ஹார்மோனி சக்கரவர்த்தி மேலே சித்திரகம் அருமையனன் கோவில்பட்டி கே எஸ் உதயகுமார் அவர்கள் ஹார்மோனியம் அன்பின் பாடல். அருமை அருமை அருமை, மிக அருமையான ஒரு பாடல். சிட்டுக்குருவி முட்டை எடுத்து பாப்பாயில் போட்டேனே.
முட்டை எடுத்து ஆப்பாயில் போட்டு முத்தம் கொடுத்து
உம்மா உம்மா அம்மா சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து
அந்த முட்டையில ஆப்பாயில் போட்டாலும் எத்தனை முட்டை சேர்த்து போடுறது?
ரொம்ப பொடிசா. அருமையான பாடல். அதாவது பாட்டை வாயில பாடுறதுங்கிறது ஒரு ஸ்டைல், இதை கையில வாசிக்கிறதுங்கிறது ஒரு ஸ்டைல். வாயில பாடும்போது கூட கொஞ்சம் கொஞ்சம் தப்பு வந்தாலும் வெளியில தெரியாது. இந்த மிருதங்க சத்தம் ஆதரவு சத்தத்துல டம்மு டும்னு அடிச்சு போயிடும். ஆனா வாசிக்கும் போது கொஞ்சம் மிஸ் ஆனாலும் வெளியே தெரிஞ்சு போகும்.
அப்படின்னு என்ன ஃபீல் பண்ண ஐயா அப்படின்னு கண்டுபிடிச்சிப்பாங்க.
வாசிக்க தெரியாத
சொல்ல முடியாத உலகால பண்ணிட்டு போனாலும் போயிடும்.
புடிங்கணும். அதை ரொம்ப தெளிவா வாசிக்கிறாருன்னா அது காரணம் அவருடைய அனுபவம். என்ன விஷயம்னா, இப்ப என் புருஷனும் கச்சேரிக்கு போறாங்கன்னா ஆளுக்கு ஒரு பெட்டியை தூக்கி தோல்ல சவப்பெட்டியை மாட்டின மாதிரி மாட்டி கிளம்பிட்டாங்க. இந்த கீபோர்டு ஒன்று வந்துருச்சு. ஆனா அதை கொண்டு வந்து வாசிக்க தெரியாம நீங்க பண்ற கொடுமை கீழே கூழ் அமுத்தி விடிய வரைக்கும் நான் ஒரு தெருவில் அவன் ஒரு தெருவில் தெரிஞ்சு காலையில சந்திக்க முடியல. ஆனா அண்ணன் ரொம்ப அழகா பிளே பண்றாங்க. இப்ப நானும் உட்காந்து பெட்டி வாசிப்பேன்.
தம்பி 4:30 மணிக்கு வாசிப்பீங்களே?
ஆமா, இப்ப 4:30க்கும் வாசிக்க முடியல, 5:30க்கும் வாசிக்க முடியல.
நான் வாசிக்கிறேன்.
இப்போ காரணம் என்னடான்னா, நல்ல நாக்குக்காரன் பாடுறதுக்கும் மொட்டை நாக்குக்காரன் பாடுறதுக்கும் வித்தியாசம். இந்த பாட்டுடைய வார்த்தை என்னன்னா, சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, அவ்வளவுதான். இதை சாதாரணமா வாச்சா டின் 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 அவ்வளவுதான், அப்படித்தான் கேட்கும். இதுக்கு அழகு சேர்க்கறது எதிரானா அந்த பக்கத்துல இருக்கிற கட்டையை அப்படி டச் பண்ணி போறது, அதான் கமுகம். அப்படி குறையணும்டா. எப்படி வச்சியா விரல வச்சா மூணு நப்பால் போடுறாரு. அதுல அருமையான வாத்தியம், தன் விரலால் சுகம் கொடுத்து கொண்டிருக்கிறார். இப்பெல்லாம் அது மட்டும்தான் வேற இல்லையா? அப்படி சிறப்பான வாத்திய வாசிக்கும் அண்ணன் அவர்கள் நீடூழி காலம் வாழ வேண்டும் என அவர் வாழ்வதற்கு வாழ்த்துவதற்கு எனக்கு வயது கிடையாது. நீங்கள் வாழ்வதற்கு என்னுடைய ஆயுளை கூட பாதியை தருகிறேன்.
எந்த ஆயிலே
அதுதான் குருடாயில் மாதிரி ஆகிப்போச்சே, லைட்டா லைட்டா தட்டுப்படுது.
ஏதாச்சும் கொஞ்சம் கொஞ்சம்
அவ்வளவு. இங்கே நந்திக்கு ஒப்பாக மத்திரத்தை சேர்த்துக் கொண்டிருக்கின்றார் மிருதங்க சக்கரவர்த்தி தாளவாதி வித்தகர் அன்பு மகன் கருவை சார்ந்த பிரகாஷ் அவர்கள். மிருதங்கம் அண்ட் டோலக் அடிக்கப்பட நல்ல கல கலன்னு சிரிச்சுக்கிட்டே அப்படி ஓடுறாமண்ணே. நல்லா தொப்பியை கூட
சாந்து போட்டு ஒரு சந்தனம் போட்டு என்ன நடக்க போகுதோ முறைக்காம.
நல்ல வெயிட்டா. என்னையா என்னென்னமோ செய்யறேன். விழும்புல விழும்புல விழுந்துருச்சு. என்னடா பேட்டரி உட்காருது, சார்ஜில் போடு.
சிங்கக்குட்டி மேனே அடிச்சு கிளப்பிட்டு இருக்கேன் உள்ள. எப்படி சொல்ற?
யாரு உங்க பையனா?
ஏன் இல்ல வெளுத்து முடியாட்டி.
அதான் இந்த வாசிப்பு. அதுல உங்க பிள்ளைங்க வந்து ஆஹா ஓஹோங்கிறீங்களோ?
ஏய் என்ன உண்மையை நல்லா தானே வாசிக்கிறேன், என் பையங்கிறதுக்காக சொல்றேன்.
சுத்தமா வாசிக்கிறாப்புல, சுறுசுறுப்பா வாசிக்கிறாப்புல, நல்லா வினயமா வாசிக்கிறாரு.
வேற என்ன வேணும்? வேற என்ன குறை?
இதெல்லாம் தான் எல்லாரும் வாசிக்கிறாங்களே,
எல்லாரும் வாசிக்கிறாங்க, வித்தியாசம் இல்லையா? சொத்து சுத்தம் அப்படி கேட்கணும்யா.
அதெல்லாம் ஒத்துக்கிறான்.
அப்புறம் என்ன நீ என்ன எதிர்பார்க்கிற சொல்லு?
ஒரு இன்னும் வித்தியாசத்தை எதிர்பார்க்கிறேன். எங்க சரியான ஆளு அவர், உங்க மயங்கிரியல்ல பின்னாடி வச்சு வாசிக்க சொல்லுங்க.
ஆமா. ஏய் என் மயனுக்கு நீ சவால் பண்றியா? எந்த பக்கத்துல வச்சு அடிப்பாண்டாங்க? என் மயனே, டேய் அப்பா வேற காப்பாத்துறா.
போட்டியில தோத்து போயிருவியா? சொன்னா கேளுங்க.
டேய் அண்ணன் அப்பா அண்ணனை பின்னாடி வச்சு அடிக்க சொல்லி அவன் சொன்ன அன்னைக்கு அவனை அவங்க கொஞ்சம் பிடிச்சிப்பா. சிவராமன் இப்ப என்ன சொல்ற? தலையில தொங்க விட்டு அடிக்க சொல்லுவா? எந்த பக்கம் வேணா வச்சு அடிப்பாண்டா.
பரவாயில்ல, உங்க மயங்கிற இப்ப ஒத்துக்கிறேன்.
மயனா இருக்கலாம், பாடம் வந்து உதயகுமார் பாடம்.
அப்படியா?
பின்னாடி வச்சு அடிக்கிறதுக்கு அவருக்கு நீ தான்.
பையனுக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
இன்னும் இல்லை, பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கேன் பார்த்தேன்.
எப்படி கண்டிப்பா கொடுக்க மாட்டா ஒரு பிள்ளையும் பொண்ணு.
ஏன் அப்புறம் நல்ல வார்த்தையில ஒரு ராத்திரியில மேடையில அப்புறம் என்ன பொண்ணு கிடைக்காதுன்னு அண்ணையா இருக்கான்.
இப்ப என்ன கெட்ட வார்த்தையா? ஒரு பக்கம் பழக்கம் இருந்தாவே பொண்ணு கொடுக்க யோசிக்கிறாங்க. உங்க மகனுக்கு ரெண்டு பக்கம் பழக்கம் இருக்கு.
ஏ லூசி, இப்பெல்லாம் பொண்ணு பிள்ளைகளே மாப்பிள்ளை தனியா கூப்பிட்டு கேட்டுக்கிறது.
எப்படி?
நாலா பக்கம் அடிக்கிற பழக்கம் இருக்கா, அப்பதான் கட்டிக்கிறோம்னு அதுகளே சொல்லிடுங்க.
அப்ப அந்த பழக்கம் அந்த பிள்ளைகளுக்கு இருந்தா தானே அந்த வார்த்தை வரும்.
அந்த லிஸ்ட்ல என் மகன் முதல் பேரா இருக்கேன்.
இதெல்லாம் ஒத்துக்கிறேன். இதெல்லாம் வாய்ச்சார்ல. கடை வச்சுட்டு வச்சிருக்காரா?
ஏ கரகச்செல்லாம் வச்சிருக்கேன்.
அப்ப கடன் ஆடுற பிள்ளைய வச்சிருக்காரோ?
ஆமா, அந்த பழக்கம் ஏன் மகனுக்கு கிடையாதுயா. சரி கரகாட்டத்துக்கு வாசிக்க சொல்றேன். ஏ மகனே வர்றா கரகாட்டத்துக்கு. அப்பா நான் சொம்ப வச்சு ஆடவா?
Very good.
Final touch எப்படி பத்தியா? இப்போ ஒத்துக்கிறியா? அது இங்கே சிறந்த முறையிலே ஆல்ரவுண்ட் சேர்த்து தன்னுடைய இனிய கானங்களால் மக்களுக்கு நல்ல கருத்துக்களையும் எடுத்துச் சொல்ல காத்திருக்கின்றார் அன்பு நண்பர் பெங்களூர் ஆர்.எம். துரைராஜ் அவர்கள். இங்கே ஆல்ரவுண்ட் சேர்த்து உங்களை மகிழ்விப்பார்கள்.
செல்போன் இல்லாத மனிதன்.
என்ன கேட்ட?
செல்போன் இல்லாத மனிதன்.
செல்போன் இல்லைன்னா அந்த பையன் செத்த பையன் அர்த்தம்.
அந்த செல்போன் பலருடைய வாழ்க்கையை எப்படியெல்லாம் சீரழிக்குது என்பதை பற்றி எனது சொந்த பாடலாக ஒரு பாடல்.
I objection your honour.
Mister Vandumurugan, ஏன் டென்ஷன் ஆகிறீங்க?
அண்டு முருகனா? செல்போன் வாழ்க்கையை சீரழிக்கிறதுனா நம்ம எப்படி ஒத்துக்கிற முடியும்?
ஏன்
10 நிமிஷம் சுவிட்ச் ஆஃப் ஆகி போச்சுன்னா பாடா பறக்கிறேன், கொஞ்ச நேரம் ஏற்றிக்கிறேன், கொஞ்ச நேரம் ஏற்றிக்கிறேன், கொஞ்ச நேரம் ஏற்றிக்கிறேன். அது வாழ்க்கையை சீரழிக்கிறதுனா நாங்க எப்படி ஒத்துக்கிறதுக்கு?
கண்டுபிடிச்சது நல்ல விஷயத்துக்கு தாங்க, நம்ம ஆளுங்க பயன்படுத்துற தவறான விஷயத்துக்கு.
என்னங்க அது கொஞ்சம் வாலி கொஞ்சம் அந்த மைக்க எங்க சொல்லுங்க பாப்போம், நான் கேட்கிறேன்.
அதுல ஒரு சில விஷயங்கள் மட்டும் சொல்றேன். அல்லாஹு அக்பர்.
அந்த மியூசிக் அப்படித்தானே வருது.
பீஸ் அந்த பீஸ்
நீங்க ஒயரை மாற்றி சொல்லிட்டு சொல்லுங்க. இப்ப கரெக்டா வரும் பாருங்க. ஒழுங்கா பாருங்க.
இப்படித்தாங்க மாத்தி விட்டுறீங்க.
மாற்றி சொல்லி போடுறதுங்க. இப்ப வரும் பாருங்க.
எங்கும் நிறைந்திருக்கு செல்லு செல்லு,
செல்லு
பல குடும்பத்தை கெடுக்குது இந்த செல்லு செல்லு.
அப்படியா?
சம்சாரி கையிலையும் செல்லு செல்லு.
அதென்னையா சம்சாரி?
வேர்வை சிந்த உழைக்கிற இங்க உட்கார்ந்துருக்க எல்லாருமே சம்சாரி,
ஏ எனக்கு தான் ஐயா இருக்குது, நானும் தான் ஐயா சம்சாரி.
நாமளும் சம்சாரி தான். அரோகரா.
அரோகரா.
இப்பெல்லாம் சாமியார் கையிலையும் செல்லு செல்லு.
சாமியாருக்கு எதுக்கியா செல்லு?
ஐயா, செல்லு இருந்தா தான் இப்ப சாமியார்.
அப்படிலாம் முதல்ல இல்லையா?
அப்ப உள்ள சாமியார் வேற.
எப்படி இருந்தாங்க?
நெத்தி நிறைய பட்டை, கழுத்துல ருத்ராட்ச மாலை, காவி உடை, கையில கமண்டலம், இதெல்லாம் இருந்தா சாமியார்.
ஆமா, சாமியார்
இப்ப அப்படி இல்லை. கையில ரெண்டு செல்போன், பக்கத்துல ரெண்டு சின்ன பிள்ளைய, பொம்பளை பிள்ளைய, அவர் தான் இப்ப பெரிய சாமியார்.
அப்படி தோல்ல கை போடுவோம். செல்லையும் முடிச்சுக்குவாங்க, பல்பையும் முடிச்சுக்குவாங்க.
படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் தேவையா செல்லு?
கேளுங்கத்தா, படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் தேவையா செல்லு?
பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு எதுக்கு அனுப்புறான்?
படிக்கட்டேன்.
நம்ம வேலையை படிக்க போறாங்க.
வேற என்ன?
ஒண்ணு டீச்சர் இவங்களை கூட்டிக்கிட்டு ஓடுது, இல்லைன்னா இவங்க டீச்சரை கூட்டிக்கிட்டு ஓடுறாங்க.
சம்மதிச்சால் யாரையும் யாரும் கூட்டிட்டு போகலாம்னு சுப்ரீம் கோர்ட்டே தீர்ப்பு சொல்லியிருக்குது. இதில் நீ தலையிடாத.
ஆபாச படம் பார்க்க தேவையா செல்லு?
துரை, சொல்லணும்னு வந்துட்டேன். இதுல ஏன் மறைக்கிற? ஆபாச படம் பார்க்கணும். டைரக்டா அடிக்க வேண்டியதானே?
எப்படி
அம்மனை கொண்டு படம் பார்க்க தேவையா செல்லு.
புரியுற மாதிரி சொல்லணும். மொட்டை குண்டி படம் பார்க்க
ரொம்ப கொடூரமா போகுது, மறைச்சே சொல்லுவோம். தேவையில்லா படம் பார்க்க தேவையா செல்லு.
இதுவா நாகரீக சொல்லு.
எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு, எல்லோரு கையிலையும் செல்லு செல்லு. படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் தேவையா செல்லு, தேவையில்லா படம் பார்க்க தேவையா செல்லு. இதுவா நாகரீகம் சொல்லு சொல்லு, எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு செல்லு.
தண்ணி போட்டு செல்லு பேசி வண்டி ஓட்டுறான்.
ஆமா, தண்ணி போட்டு செல்லு பேசி வண்டி ஓட்டுறான்.
புளிய மரம் போஸ்ட் மரம் போய் முட்டுறான்.
அப்படி புளிய மரம் போஸ்ட் மரம் போய் முட்டுதான்.
அந்த செல்லால வீதியில செத்து கிடக்குறான்.
அவன் செல்லாத வீதியிலே செத்து கிடக்கிறான்.
செத்தவன் செல்லுலதான் வீட்டுக்கு தான் தகவல் சொல்லுறான்.
என்னன்னு
உங்கால் தண்ணியை போட்டு வண்டி ஓட்டிட்டு வந்தாரு. வண்டியில வரையில அண்ணன் இன்கம் கால் அட்டன் பண்ணாரு. இப்ப அதனால அண்ணன் போயிட்டாரு அவுட் கோயிங், திருப்பி வர முடியாது.
ஐயோ முடியாது.
5000 கொடுத்தா செல் பண்ணுவாங்களா?
வாங்கலாம் வாங்கலாம்.
50,000 கொடுத்தா வண்டி வாங்கலாம். 50 கோடி கொடுத்தாலும் போன உயிர் வருமா?
எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு, எல்லோரு கையிலையும் செல்லு செல்லு.
பொண்டாட்டி போன் பண்ணா கண்டுக்க மாட்டான்.
பொண்டாட்டி கட்டுன பொண்டாட்டி போன் பண்ணா கண்டுக்க மாட்டான். மாமா
என்ன மாமா மாமாண்ட வையடி.
எங்க எங்க புள்ளைக்கு பீஸ் கட்டணும்னு சொன்னேன்.
ஐயையே, இதே வேலையை போச்ச. வையடி, காலையில வரேன்டி.
மளிகை கடைக்காரனுக்கு பணம் கொடுக்கணும் பாவா.
என்ன ஐயையே இப்படி பண்ணா எப்படி நொய்யு நொய்யுன்னு காலையில வர்ற வையடி.
ஹலோ ஹலோ, எங்க எங்க பொண்டாட்டி இப்படி பொண்டாட்டி போன் பண்ணா கண்டுக்க மாட்டேன்.
என்ன பண்ணோட வை.
சின்ன வீடு போன் பண்ண
சின்ன வீடு போன் அத்தான் எங்க இருக்கீங்க?
செல்ல என்ன செல்லம் போன் பண்ண எடுக்க மாட்டேன். என்ன பண்ற?
இன்னும் உங்களுக்கு போட்டா பிசு பிசுன்னு வருது.
கக்கூசுக்குள்ளே உட்காந்துட்டு என்ன பண்ற?
கக்கூசுக்குள்ள உட்காந்தா பிசு பிசுன்னு வருது.
எல்லாம் வாங்கிட்டு வரேன்டி. பூ வாங்கிட்டு வர்றேன், அல்வா ஒரு கிலோ வாங்கிட்டு வர்றேன்.
அல்வா வாங்கிட்டு வாங்கத்தா.
கொல்லோ கொல்லோன்னு. சரி கண்ணு, வைப்பில் வைப்பில்.
படி சின்ன வீடு போன் பண்ண
போன் பண்ணா சிரிச்சு பேசுவேன்.
வாங்கின சம்பளம் எல்லாம் போட்டான்.
அதை வாங்குற சம்பளம் எல்லாம் செல்லில போட்டா.
வீட்டுல பொண்டாட்டி புள்ள எல்லாம் பட்டினி போட்டான். ஒரு ஆம்பளை காலையில எந்திரிச்சு, அதிகாலையில எந்திரிச்சு வேலைக்கு போறான்னா எதுக்கு?
ஏன்? சம்பாதிக்கிறேன்.
சம்பாதிச்சு கொண்டாந்து எங்கே கொடுக்கணும் காசை?
கொண்டாட்டிட்டே.
நம்மால் வீட்டுல கொண்டாந்தா கொடுக்குறாரு காசை.
வேற.
அப்படி வெயில்ல நின்று வேர்வை சிந்தி சம்பாதிச்ச காசை வர்ற வழியில வச்சிருக்க பொம்பளைக்கு பூரா ஆப்பர்ல காசு வச்சு விட்டுறாங்க.
அது பூரா நம்மளோட சேர்ந்தவங்க.
வீட்டுக்கு
எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு, எல்லோரு கையிலையும் செல்லு செல்லு.
படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் செல்லு ஏனுங்க?
ஏத்தா படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் செல்லு எங்க?
இப்ப காலேஜ் போன பொண்ணு ஆளக்கானுங்க.
மெடிக்கல் காலேஜ் போல பொண்ணு ஆளக்கானங்க.
பெத்தவங்க வயிற்றுல நெருப்பு தானுங்க.
பிள்ளைய பெத்தவங்க வயிற்றுலதான் நெருப்பு தானுங்க.
கள்ள காதலுக்கு காரணமே செல்லுதானுங்க.
I objection, Your Honour.
Mister வண்டு முருகன், ஏன் டென்ஷன் ஆகுறீங்க?
காதலை கொச்சப்படுத்துறதை நான் ஒருபோதும் சம்மதிக்க மாட்டேன்.